அரிதான பொக்கிஷம்.
மெதுவா பேசுங்க.
நான் அரிதான பொக்கிஷம்.
ஆ ஆமா, சந்தையில சாள மீனை அடுக்கி போட்டிருந்த இடத்துல வந்து பத்து சாலையில ஒரு சாலைய தூக்குனது மாதிரி இல்ல கர்த்தர் உங்களை தூக்குனது. நீங்க தெய்வத்துக்கு விசேஷமானவர்கள்.
தீபால.
நீ அரிதிலும் அரிது, நீ அரிது, அதிலும் அரிது, வனாந்தரத்தில திராட்சை குலை. அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. திராட்சை குலை காய்க்கணும்னா ஒரு தோட்டத்தை உண்டாக்கணும். தோட்டத்தை உண்டாக்கி தண்ணி சப்ளை கொடுக்கணும். தண்ணி சப்ளை கொடுத்துட்டு அதுக்கு சரியான உரம் போடணும். அப்புறம் ஒரு ஆள், அதை தோட்டக்காரர் ஒரு ஆள் நல்லா கவனிக்கணும். அப்பதான் திராட்சை குலை என்ன செய்ய முடியும், பார்க்க முடியும். வனாந்தரத்தில் அதை பார்க்க முடியாது. அப்படின்னா உலகத்துல அப்படி ஒரு வாய்ப்பு இல்லை. அப்படிப்பட்ட இடத்துல இருந்து என்னை கண்டுபிடித்தார், என்ன கண்டுபிடித்தார், என்ன கண்டுபிடித்தார். ஒருவேளை நீ செய்யாத பாவமே இல்லாம இருக்கலாம், நீ விழாத இடமே இல்லாம இருக்கலாம், நீ செய்யாத தப்பே இல்லாம இருக்கலாம், நீ ஒளிந்திருக்கலாம், புதைந்திருக்கலாம். ஆனா உன்னை கண்டுபிடித்தார். ஒண்ணு, வனாந்தரத்துல திராட்சை குலையை கண்டுபிடிப்பது போல நம்மை கண்டுபிடித்தார். இனி ஒரு வசனத்தை வாசிங்க. உபாகமம் முப்பத்தி ரெண்டு பத்து. பாழான நிலத்திலிருந்து கண்டுபிடித்தார். ஒன்னாவது எங்க இருந்து கண்டுபிடித்தார்? வனாந்தரத்துல திராட்சை குலைய போல. ரெண்டாவது எங்க இருந்து கண்டுபிடித்தார்? பாழான நிலத்தில இருந்து. எப்போ உங்க குடும்பம் உருப்படாதுன்னு உலகம் சொல்லிச்சோ, எப்போ உங்க ஊழியம் வளராதுன்னு உலகம் சொல்லிச்சோ, எப்போ உங்க வாழ்க்கை முடிந்ததுன்னு மனுஷன் சொன்னானோ, எப்போ எல்லாம் பாழாகி விட்டதுன்னு நீங்க நினைத்தீர்களோ, அதுதான் கர்த்தர் உங்களை கண்டுபிடித்த வேளை. அல்லேலூயா. நீ பாழானதுன்னு நீ சொல்லும்போ, நீ பாழானதுன்னு மனுஷன் சொல்லும்போ, நீ பாழானதுன்னு சாத்தான் சொல்லும்போ, நீ பாழானதுன்னு உலகம் சொல்லும்போ, அதுதான் கர்த்தர் நம்மை கண்டுபிடித்த நேரம். இனி மூணு, அதே வசனத்தை வாசிங்க. பத்தாவது வசனம், உபாகமம் முப்பத்தி ரெண்டு பத்து.
பாழான நிலத்திலும் ஊளையிடுதலுள்ள வெறுமையான அவாந்தர வெளியிலும்.
வெறுமையான இடத்திலிருந்து கண்டுபிடித்தார். அப்ப மூணு காரியங்கள். ஒன்னு வனாந்தரத்திலிருந்து, ரெண்டு.